என்னடா நாம் செல்லும் பாதையிலே பெரிய காரபுதார்.
மகாராஜா, நம்ம எத்தனையோ வாட்டு இந்த வழியில போய்க்கிறோம்.
அதுக்குதானா? அதான் போயிருப்பேன்.
போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் வந்தோம், இந்த வழியில வந்துக்கிறோம். நம்ம போன வருஷம் நம்ம ஏமாத்திட்டாங்க, எதிர்பார்த்தாங்க, அதனால வேற இடத்துல புண்ணியம் பண்ணிட்டோம்.
ஆமா ஆமா.
அதனாலே இந்த வருஷம்
டேய், அந்த கார புதரை வேரோடு பகத்து இருந்துட்டு வா.
இரு, நாங்க நான் எத்தனை பபுள் மரத்து வெட்டிக்கிறேன். நானு நான் இந்த இந்த காசுக்கு வெட்ட மாட்டேன்
இந்த பப்ளி மரத்தை தான் வெட்டுனே. கண் தெரியாதன்னு அடிப்ப, தூங்கிறோன்னு அடிப்ப நீ.
மகாராஜா. அது காரு போதாரு இல்ல, வந்துட்டாரு.
யார் அவன்?
வந்தா மோட்டரா தூயான் யான் பேங்கடி போனா நான்
ஐயோ, ஏமா வரக்கூடாதுன்னு நினைச்சுமா அவன் வந்துட்டானடா.
நம்ம எதுக்கு தெருவுனா எத்தனையோ பேர் வருவாங்க, நம்ம எதுக்கு
டேய், எத்தனையோ பேர் வருவான், நமக்கு என்ன புறப்படு பார்க்கலாம்.
ஓய் விந்தை பல புரிந்த மைத்துனரே ஓய் விந்தை பல புரிந்த மைத்துனரே ஓய் மைத்துனா விஜயரேது அதிபரே எனைய பேசவில்லை எங்கு போரி சொல்லும் ஐயா எனைய பேசவில்லை எங்கு போரி சொல்லும் ஐயா விந்தை பல தெரிந்த மைத்துனரே வாய் வாய் மைத்துனா என்கிட்ட சொல்லாம இந்த வழியா போற, எங்க போற வாய்?
ஓயா
ஆமா,
யாரா கேக்குறான் என்ன வாயின?
யார் ராவா?
டேய், என்ன இந்த
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு
டேய்
காட்டுல எவன் வாயின்ற யாரு?
தெரிய.
ஓய்
அட எங்கு போறாய் சொல்லும் என்று என்னை கேட்க நீயும் யாரு?
டேய் அழிஞ்சு போவாதடா.
எங்கு போறாய், எங்கு போறாய், எங்கு போறாய் சொல்லும் என்று என்னை கேட்க நீயும் யாரு? அடா சங்கை கட்ட மாடு போல
நானா
நீ சங்கை கட்ட மாடு போல
சங்க
சங்க கட்ட மாடு போல சகுனம் கதையாகவே. அடா எங்கு போறாய் சொல்லும் என்று என்னை கேட்க நீயும் யாரு?
நானா?
எங்கே போகிறாய் என்று கேட்கணும். யாரா
சாமி
டேய் டேய்,
டாய்? சங்க கட்ட மாடு தெரியுமா?
முதல்ல
தெரியுமாவா?
எப்படிடா தெரியும்?
முதல்ல இவன் யாருறான்றியே, அதுவே தப்பு வாய்.
ஏ
உனக்கு அம்மாங்காரன்
அதெல்லாம் நேத்தோடு முடிஞ்சு போச்சு போ. சொந்த பந்தெல்லாம் நேற்று எப்பா ஒரு குசுனாங்களா நீ முடிஞ்சு போச்சு.
என்னைக்குடா வருவேன்? ஏய்
கொசுனாங்களா கொசுனாங்க அப்போ முடிஞ்சு போச்சுன்ற
கரமத்தை என்னைக்கு சாவடிக்க போறோமோ தெரியல. டேய் அமினாவும் நீயே, துணையும் நீயே, வேணையும் நீயேடா எங்களுக்கு.
என்னை பார்த்து சங்க கெட்ட மாடு என்கிறாயே, அப்படி சொல்லக்கூடாது வாய்.
சங்க கட்ட மாடு தெரியுமா?
தெரியுங்க.
உன்னை வாண்டு ஒன்னும் ஒண்ணு முத்தலமான சம்சாரி ஆத்திரம்.
ஒரு சம்சாரி ரெண்டு எடுத்து மாடு வாங்கினாரு. வாங்கின்னு வந்து
அந்த சித்திர மாதம் காலாவதிக்கு பொண்ணேர் கட்டுவாங்க. அந்த அதுக்கு முன்ன இப்பெல்லாம் வண்டி ஆகி போச்சு.
எல்லை இப்போ மாட்டில் ஓட்டினா அது அருமையாக இருக்குமே.
ஆதலால் அழகா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாயில ரெண்டு மாடு வாங்கி வருவார்.
நல்லா ஒன்று மாரி ரெண்டு மாடு பிடிச்சின்னு வருவாங்க.
ஆய் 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 ஆமா
ஒன்று மாரி ஒன்று, சாமியார் மாரி ஒன்று பிடிச்சின்னு வருவாங்க. நல்லா நொய் கஞ்சி பொண்ணு தவிடு புண்ணாக்கு மொத்தம் போடுவாங்க.
ஆ
மொத்தம் போடும்போது ஒன்று மாரி மாடுங்க பாரு, அது தொட்டு தொட்டு பார்க்கும்.
ஆமா ஆ
நைட்டு நானா கூத்து வைப்பாங்களோ, நானா தலைமாலை மாட்டுமோ அப்படின்னு தொட்டு தொட்டு பார்ப்பேன்.
நான் எது மாட்டினாலும் நான் வஜனை படுற ஆள் இல்லை. உன்ன மாதிரி ஆள் தான் வஜனை பண்ணுமே தவிர நான் ஏன் வஜனை படுறேன்?
பாவம், ஒன்று ஒரு மாடு வச்சு ஓட்டின காலத்துனாங்க. ஐயா ஒன்று மாரி மாடு தொட்டு தொட்டு பார்க்கும்.
ஆமா ஏ ஏ
சாமியார் இருக்கிற மாடு, அந்த மாடு நாக்கு விடும் ஒரு சொயிட்டு சிந்தாலும் சாப்பிடும்.
சித்திர மாதம் ஒன்றாம் தேதி அருமையான நாள், பொன்னியர் கட்டும் நாள்.
மறுநாள் ஆமாம் ஓட்டின்னு போவோம்.
அந்த நாளை கொண்டு சென்று அருமையாக மாட்டு ஓட்டிட்டு போவேன். அழகாக களமனை தேடிலாம் அருமையாக.
நல்லா நெவுத்தடி மாடு ஏறு போட்டுனோமா சும்மா ரெண்டு சுத்து கேள்வி.
ஏய் உன்னுடைய வயற்காடு ரோட்டு ஓரத்திலேயே இருக்கும், சாலையோரம் உண்டு.
ஆமாம் ரோடு வர மாதிரி நம்மளுது. ஆமாம்
அப்படி பூ பூட்டி ஓட்டும் போது என்ன செய்யும்?
ரெண்டு சுத்து தமால் தமால் வரும்.
யார் மாதிரி ஒரு மாதிரி இருக்கிற கோழி கோயிலுக்கு.
சாமியார் இருக்கிற மாடு மாரி அப்படின்னு கட்ட போய் மாடு தான் சோகா போகுறான் அப்படின்னு.
ஆமா, ஒன்றரை லட்சம் ரூபாய் இது அனாவசியம் நினைக்கிறேன். தம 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 ஒரு ஆறு சுத்து வரும்.
ஆறு சுத்து வரும். ஏன் சுத்து
ஏழாவது சுத்து அந்த கோழி கோயில் இருந்தது பாரு, புண்ணாக்கு தவிடலாம் சாப்பிட்டுக்காது.
தமால் மீன் சேத்துலயே ஒன்றரை லட்சம் ஜாட்டில் அடிப்பேன், எழுந்துக்காது.
மீந்து நீ சும்மா இருப்பியா? ஒன்றரை லட்சம் ஆச்சு.
ஆ ஆ ரைட்டு கரெக்ட். ஜாட்டில் அடிப்பேன் எழுந்துக்காது. வாழை பிடிச்சி கடிப்பேன் எழுந்துக்காது. கண்ணுல பொடி போடுவேன் அப்பயும் எழுந்துக்காது. அப்ப அந்த தெருவில் அந்த ரோட்ல எத்தனை பேர் போவாங்க, பொண்ணு பார்க்கறதுக்கு போவாங்க.
ஆமா, ஒரு நல்ல விஷயத்தை குறித்து சென்றார்கள். யானால் அதன் பார்வையிலே அவர்கள் விழித்து சென்றால்,
என்னடா சங்கம் கட்ட மாடு எதில் வந்துட்டு பாப்பா
ஆமா, இது செல்ல அந்த காரியம் ஈடேறாது.
சவுனம்
அதை போன்று இந்த மாடு எதிர்க்க வந்தது என் காரியம் ஈடேறுமா?
நாம போய் வாங்கி வந்து இருக்கலாமா?
ஆடாடாடா, என்ன என்ன முறையா சிரிக்கிறான் அவன்?
ஒரு தாய் மாமே ஒரு அம்மாங்காரன் என்னை பார்த்து சங்க கட்ட மாடுன்னு சொல்றியா வாய்? நானா சங்க கட்ட மாடு? நீ போற கார் ஈடேறாவதுன்றியா? தகுண பார்த்து போறே எங்கள் தங்கையாரின் நாயகரே, தகுண பார்த்து போறே எங்கள் தங்கையாரின் நாயகரே, தங்ககாரி நாயகரே தகுமோ என்னை கண்டு பேச தான் போகவே கூடாதையா. தகுமோ என்னை தகுமோ என்னை கண்டு பேச தான் போகவே கூடாதையா. தங்கையாரி நாயகரே. ஓய் அர்ஜுனா, தாய் மாமன் வருவதை பார்த்து சகுனம் பார்த்து போகிறேன், என்னுடைய காரியம் கை கூடாது என்கிறாயே.
சாம்பார் முட்டை சாம்பல் ஆள் எங்க
நான் உன் சொல்லிட்டா நீ போற விஷயத்தை என்கிட்ட சொல்லாதவே போகக்கூடாது.
சமயத் புத்தி யாருக்குடா வேலை செய்யணும்? இவனுக்கு தான் வேலை செய்யும், அது எனக்கு தான் தெரியும்.
ஏன் வாய்
உன்னுடன் நான் இணைந்து இருக்கப்பட்டவன் அல்லவா கண்ணா?
வரவு நெருங்கிது நம்மள தெரியுமா?
தகுமோ என்னை கண்டு பேச தான் போகவே
கூடாது ஐயா.
என்ன தங்கச்சி வீட்டுக்கார நீ?
நாம எதையும்
ஏன் அழிச்சு போக மாட்டான்றதால அவன் தங்கையை கொஞ்சம் கூட சேர்க்கிறான்.
நாம் நீ எடு
நீ என் தங்கையின் மணாளன் ஆயிட்டிய மைத்துனா.
ஐயா, நீ எடு முட்டை பொண்ணு எடுத்துக்கிற. காலு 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 காலு
ஓடு போடா.
எங்க போத்த காலு வச்சுக்குது.
பாமர மக்கள் எல்லாம் கண்ணன் இல்லையே காண்டிபன் இல்லை,
ஆமா,
சுலமா ஏமாத்தான் ஆளு.
காண்டிபன் இல்லையே கண்ணன் இல்லை, எங்கு சென்றாலும் மாமன் மற்றும் இருவரும் ஒற்றுமையாகத்தான் செல்வார்கள் என்று பாமர மக்கள் பேசுவார்கள்.
அது நேற்று அது நேற்று முடிஞ்சு போச்சு.
அந்த வார்த்தை நான் நேத்து ஏன்
அவ எப்போ ஒரு கொசு நேரம் அப்ப முடிஞ்சு போச்சு.
அவன் சொன்னா அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும்?
கூடாது என்று ரைத்த குடிகெடுத்த கோடாரி. கூடாது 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 என்று ரைத்த குடிகெடுத்த கோடாரியே.
போடாதே.
போடாதாய் போடா உன் சேதி எல்லாம் ஓரிக்கு பெய்யா தெரியும்.
ஏய்
போடா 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 உன் சேதி எல்லாம் போரிக்கு பெய்யா தெரியும். கூடாது என்று உரைத்த குடிகெடுத்த கோடாரி.
போடா உன் சேதி எல்லாம் பொறுக்கி பையா தெரியும், பொறுக்கி பையா தெரியும், பொறுக்கி பையா. உன்னை பார்த்து பொறுக்கின்றாருங்க,
நீயே சொல்றானா அவன் சொல்றதுக்கு என்னடா?
உன்னை பார்த்து பொறுக்கிறாருங்க.
அடே போடா உன் செய்தி எல்லாம் பொறுக்கி பையா தெரியும் என்கிறான். நான் பொறுக்கிதான்,
இந்த மாடா ஜென்மம் வச்சுங்கிறான்.
ஆமா
நான் பொறுக்கிதான்பா,
அடா பாவம்.
ஆமா,
நான் இல்லைன்னு நியாயப்படுத்த வரல.
எந்த இடத்துல போடுறாரு?
ஆனால் இந்த ஆண்டவன் கண்ணன் எங்கே பொறுக்கிறேன்?
இரு,
எது என்ன வயிற்று வலி?
ஜீரணாவில பருப்பு சாம்பார் எடுத்து எடுத்துட்டு வந்துங்க.
ஐயோ உன் வாய் எல்லா ஊர்லயும் இதே சொல்லி சொல்லி சத்த உயிர் எடுக்கடப்பா.
நேற்று இதுக்கு அப்புறம் அந்த ஊருக்கு என்ன கூத்ததான் கேள்வி போட விட மாட்டேன். நேற்று முசலத்துல நான் பேசுற பேசிக்கு அதே மாதிரி இந்த ஊர்லயும் இதுக்கப்புறம் கூத்து கூத்தா போட்டு ஆகணும்பா.
களியே டபியா டேய் களி கோயம்பா வீட்டுல.
இல்லையப்பா.
ஓ இருவா, அவசரப்படாத.
போடா உன் தேதி எல்லாம் பொறுக்கி பொய்யா தெரியும் என்றாரே மாதவா.
பொறுக்கு. ஆ வாசமான பேச்சு.
நான் பொறுக்கிதான், நான் இல்லைன்னு சொல்லலப்பா.
ஆமா.
நான் எங்க பொறுக்குனேன், எதை பொறுக்குனேன்?
டேய் சொல்ல முடியும்.
நீ நீ கட்டிக்கார பையன், உனக்கு தெரியாது.
யாரு?
இவன் என்னோடு இருக்கப்பட்ட இவனுக்கு தெரியுமா?
ஓ சமயத்திலே இளமை பிராயத்திலே பன்னிராயிரம் கோபிகாசிகள்.
கோபியாசிகள் ரெண்டு.
அதுல உன் மனைவி ஆமா ராணி கோணி.
ஆமா.
இது ஒன்று ஜோலாம்பை மண்டி ஒன்று இருக்கும், ஒன்று நாடாவாட்டு இருக்கும்.
ராணி கோணி. ஆமா ஒண்ணு நல்ல நாடு காட்டு பேர் இருக்கும்.
ஆனால் பன்னிராயிரம் கோபிகாசிகள்.
ம மகா தபார் சாமியாரே என் சின்ன பொண்ணாட்டியே சாமியார் ஆண் பார்த்து கிடப்பாரு.
டேய், என்கிட்ட வந்து சொல்லு அதெல்லாம் நீ.
காட்டினா போதும். ஆமாடா.
ஆதலால் பன்னிராயிரம் கோபிகாசிகளும் அவர்களுக்கென்று ஒரு தடாகம். அந்த தடாகத்திலே அனைவரும் நாம் இன்றைய தினத்திலே உள்ளாடை இல்லாமல் நீராட வேண்டும் என்று அனைவரும் ஒருங்கிணைத்து ஆடைகளை துணையும் கயட்டி கரை மீது வைத்துவிட்டு அந்த ஆதலால்
முதல் குளத்து என் பெரிய பொண்ணாட்டி சொல்றான், தினமும் எப்படி பாவாடை கட்டி குளிக்கிறது, இனி முதல்ல துணி அவுத்து போட்டு ஆம்நாட்டியே குளிக்கலாம், அப்படிதான் புரியும்.
அப்படின்னு நிறுத்தி அதை போன்றே அன்னவர்கள் அனைவர்களும் நீராடி கொண்டிருக்கிறார்கள்.
குளிச்சுங்கிறாங்க.
நீராடி கொண்டிருக்கின்ற போது இந்த கம்நாட்டிக்கு பொம்பளை குளிக்கிறது இவனுக்கு வேலை?
ஆமா.
எவனும் போவான் அந்த இடத்த. இந்த கம்நாட்டி இளமை பிராயத்தில் செல்கிறான்.
ஆஹா ஒன்றும் என்ன ஆ
அங்கே சீலைகளை ஒவ்வொன்றா பொறுக்கணும்.
பொறுங்கினாரு.
கொண்டு போனா அந்த அது கரையின் மீது ஒரு புன்னை மரம்.
புன்னை மரம். ஆமா
அந்த புன்னை மரம் ஒரு பெருத்த புன்னை மரம்.
ஆமா.
அந்த புன்னை மரத்திலே கிளை கொன்றாக தொத்து விட்டான்.
ஆமா.
இவன் போய் ஒரு கலையில் ஒன்று போட்டானா அது ஒரு லட்சமா போய் நிறைஞ்சிருக்கும்.
நிற்கும்.
அப்பேற்பட்ட ஒரு மாளிகைக்காரன்.
ஆமா.
அப்படி சென்றவுடனே அனைவரும் நீராடி முடித்தார்கள்.
ஆ
அம்மா என் வீட்டுக்காரர் ரொம்ப கோபக்காரன், அது உன் மணி இந்த ஜாரப்பா இருக்குது அதை சொல்றான்.
ஆமா. ஜார பொண்ணு பெரிய பொண்ணு. ஆ
இப்ப என் வீட்டுக்காரன் பொல்லாதவன், அவன் அனைவரும் கரையேறி செல்வோம் என்று நீராடி முடித்து யாரும் சொல்லலா நீராடி முடித்து விட்டோம் இல்லத்திற்கு செல்லலாம் என்று செல்ல
ஆமா. ஏமா வாடியம்மா வீட்டுக்கு போலான்றாங்க. அது நீயே மொத்தம் சொல்லு, அது கூட கேட்டுங்கிறா.
அதெல்லாம் அதான் மூ மட்டும் காட்டி நீ பேசாதே, ஏன் புரியாது?
நீ சொல்லது யாரும் புரியுமா? அம்மனை கட்டினா புரியும்.
ஆ
ஆமா. நீர் ஆடுங்க இதுதான் கிறந்தம் தான் வருது.
அவனுக்கிட்டே குளிக்கிறாங்கன்னா சரிப்பா, நீ சொல்வதும்
அவனுக்கு எப்படி தெரியும்? எப்படியா?
நீ காவல்கார
ஏங்க தாலி சொல்ல உடனே தாலி இறத்தான். என் பெரிய பொண்டாட்டி ஏமா வாடி வீட்டுக்கு போலாம் அப்படின்றாங்க.
என்னுடைய கணவரோ கோபக்காரர், புறப்பட்டு போகலான்றாங்க.
எங்க வீட்டுக்காரன் வந்துருவான். ஆமா அப்படின்னு வந்து பார்த்தா
அப்படி கரையில் அப்படி எட்டி பார்க்கிறான். அம்மா எங்க
அடி பாவியா, ஐயோ ஐயோ, எந்த காலமே உந்து காலமே, எந்த காலமே உந்து காலமே, பொட்டியார எந்த காலமே உந்து காலமேன்றாங்க மொத்த பேரும்.
சேலைகள் இல்லையே
ஐயோ ஊஞ்சால காணுமே, ஏஞ்சால காணுமே, ஊஞ்சால காணுமேன்றாங்க.
அனைவரும் சொல்றாங்க.
ஆமா.
அந்த நேரத்துல உன் மனைவி அந்த ஜார பார்வை இப்படி பார்த்தது.
ஆ சின்ன பொண்டாட்டி
இவன் என்ன செய்யறான்? நான் தான் உங்க சேலைகளை கவர்ந்து சென்றேன் என்று புன்னை மரத்தில் அமர்ந்து கொண்டு புல்லாங்குழல் நாதத்தை மீட்டுகிறான்.
மீட்டுகிறா.
அம்மா அடி அம்மா அம்மா அத தெரியுது பாரம்மா,
ஆடி
பாரம்மா
அங்கே புன்னை மரத்திலே பொம்மையை போலவே
உண்ட மரத்திலே பொம்மையை போலவே
திருட்டு கிருஷ்ணன் அமர்ந்து இருக்கிறான்.
அம்மம்மா அதோ
அம்மா அடி பாவிங்க, நாம் யாரோ எடுத்து சென்று விட்டார் என்று பார்த்தோமே.
அடி பாருங்க, அத பாருங்கடி,
அந்த கண்ணன் அத்தனை பேருடைய சேலையை கவர்ந்து சென்று புன்னை மரத்திலே கிளை கொன்றாக தொத்துவிட்டு நான் தான் எடுத்து மண்ணு புல்லாங்குழல் நாதத்தை மீட்டுகிறான் பாருங்கடி அப்படின்றார்.
தொத்துட்டு இருக்கிறார் அப்படின்றாங்க. ஆ கேட்கலான்னு பார்த்தா,
கண்ணா, டேய் கண்ணா, என் சேலை கொடுத்துருப்பா அப்படின்றாங்க கரையில் நின்னு.
டேய் கண்ணா, டேய் கண்ணா, என் ஜாலி குடுறா,
அடி மாதர்களே, நீங்கள் இப்படி கேட்டால் தர முடியாது.
நீங்க தண்ணியிலிருந்து கடை.
சாட்சியாக ஜலத்திலே நின்று கேட்டால் தர முடியாது.
ஆ தண்ணியிலிருந்து கடை தர மாட்டேன்.
சாட்சியாக கரையிலேறி நின்று இரு கரங்களை கூப்பி கண்ணா என் சேலையை கொடுப்பான்னு கேட்டால தருவன்றாரு.
கரையேறி வந்து ஆமா கண்ணா தருவுன்றாங்க.
அடி பாயுங்க, இந்த கண்ணன் பிடிவாதக்காரன் செய்தாலும் செய்வான்.
ஆ
கண்ணா, நாங்கள் எல்லாம் பெண்பார், நாங்கள் எவ்வாறு எங்கள் அவயங்களை மறைத்து நான் கேட்க முடியும் அப்படின்றாங்க.
குடுப்பான்றாங்க. வந்தாதான் ஆச்சுன்றாரு இவரு.
அதுல மணி சொல்றான், இப்படியே போனாலும் கூட எத்தனை ஆலமரத்தாண்ட உட்காந்துருக்கு, எத்தனை டீ கடை கட்ட போட்டிங்க இருக்கு, நம்மளை பார்த்து காரி முயற்சி விட மானமாவி மானமோ இந்த கண்ணனோடு போகட்டும் என்று ஏண்டி இப்படி போகணும்னு சொல்றியே?
ஆ தெருவில் போனா எத்தனையோ கைவங்க கட்டு பார்க்கும். ஆமா என் பெரிய பொண்டாட்டி பாக்குறான். கரையேறி போனாலும் பார்த்தா
அடி எப்பாடி மூடி கொள்வது செப்பாடி,
எப்பாடி
அடி ஒப்பி இருக்கைய மேல மறைத்தால்
ஓபி இரு கையை மேல மறை ஓஹோ அதிலே தெரிது பரடு. அம்மா அம்மா அடி
எதை சொல் எதை சொல்றானோ இல்லையா எங்க பையன் இது.
இல்ல மகாராஜா, ஆர்டர் கொடுத்துரு.
ஆண்டவன் நமக்கு அளித்த கரங்கள் இரண்டு.
ரெண்டு கை மேல மறைச்சினா கூட கீ தெரியும், கீ மறைச்சினா மேல தெரியும்.
சரி, இந்த தெருவில் போய் மானம் போடுறதை விட மானவாய் மானம் போடுறதை விட இளையவன் கண்ணன், ஏய் நீங்க யாரா வந்தாங்க வராங்க நிப்பாங்க.
தெருவில் எத்தனை பேர் பார்க்கறது கூட என் பெரிய பொண்ணு பாரு, என் முன்னாடி ஏமா மொத்த பேர் நவுந்தாங்க.
அந்த தண்ணி ஒரு உதும்பு உதும்புனா ஏ கண்ணா,
டேய் கண்ணா நல்லா பாத்துடா, டே என் ஜாலியை குத்துடுறா அப்படின்னு.
அன்றைய தினத்துல ஒரு சேலை ஒண்ணு ஒன்னா பொறுக்கணும்டா இவன்.
மாதவா, என்னை இப்பேற்பட்ட சபையிலே
ஏன் சார் பொட்டியார் புத்தி உனக்கு வந்துச்சு பாத்தியா? அந்த அல்ல தான் தூரத்தில் குளிர் போன ஆன் பண்ண போறான், அதே புத்தி உனக்கு வந்துச்சு பாத்தியா?
என்னப்பா இது?
ஐயோ
டேய், சபையிலே என்னை பொறுக்கி என்று தவறாக பேசுகிறீர்களே இரண்டு பேரும்.
நிறைய ஒரு கோபத்துல வீரான் போட்டுங்கிறத என்ன பண்றாத்தியா அனுபவிக்க போடுறா
நான் ஏன் பெண்களுடைய
நாகன்ற போகலாம் நம்ப முடியாது.
நான் ஏன் பெண்களுடைய சேலையை பொறுக்கினேன் தெரிய வருமா?
ஆமா இது ஒரு கருத்து இருக்கு அவருக்கு.
சொல்றேன் கேள்ற, நீங்க தப்பா பேசுறீங்க.
ஆ
கங்காதேவி ஒரு பெண்பான், புரிகிறதா?
ஆ
ஒரு பெண்களாக பிறந்தால் ஜலத்திலே இறங்கி நீராடும் போது உள்ளாடை,
பாவாடை கட்டிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஆயோ
என்னதா ஆணானாலும் சரி பெண் ஆனாலும் சரி உள்ளாடை உடுத்தி
ஆயா தான் அவங்கள பேச நாள் வந்து துணியில குளிப்பாங்க.
ஆணோ பெண்ணோ உள்ளாடை என்பது ஒன்றை உடுத்திக் கொண்டுதான் நீராட வேண்டும், புரியுதா?
நீராட.
இல்லை என்றால் அது கங்காதேவி அவமானம் செய்வதாக அர்த்தம்.
அவருடைய பாவாடை கட்டி கொடுத்து டிஸ்டர்ப் ஆகுதா நைட்டு போட்டுக்குங்க.
இல்லப்பா, நீ கேட்கலாம். கரையேறி வரும்போது சொல்லி அனுப்புறதானே.
டேய் டேய் டேய், உங்களோட என்ன பேச்சு?
நாளைக்கு அவர்கள் நீராடும் போது
போகலாம், காதூரம் சென்றிருக்கலாம்.
ஒரு பேச்சு போ. ஆ
மைத்துனா ஆனா பொறுக்கி ஒரு பார்த்து பேசுற ஒரு தாய் மாமனை ஆணவமா
பொறிக்கிறானி. ஏய் கண்ணா, டேய் யார் மாமன்னா நேத்தே போச்சு, எந்த இடத்து போச்சு?
இதவ நேத்தா முடிஞ்சு பஸ் ஆகாசம் இருபது
என்ன எதனால போச்சு?
கொசு நாங்க அப்படியே
அர்ஜுனா பறிக்கின நல்ல ஓடா விஜயா போவது நீ எங்கோயோடா. பறிக்கின நல்ல ஓடா போவது நீ எங்கோயோடா.
நல்ல ஆவாடா.
செருக்காய் செருக்காய் பேசாதே சித்து இரு ஜாதி செய்ததை. செருக்காய் பேசாதே செஞ்ச இரு ஜாதி செய்ததை. செய்ததை மறந்து இதோ இதே விஷ பாம்பே. பறிக்கின நல்ல ஓடா போவது நீ எங்கோயோடா. அத்தை பிள்ளைகளாயிற்றே என்று எத்தனையோ என்னடா அவனா கூட பேசும்போது மட்டும் தெளிவா பேசுறேன்.
அது எங்க ராஜா அவரு?
என்னது
நாளைக்கு போகும்போது ஒரு ஒன்றரை கிலோ வாங்கி கொடுத்துட்டு போடுவா சிக்கன் போட எனக்கு. வாங்கி தருவேண்ணா
நாராயணா, அத்தை பிள்ளைகளாயிற்றே என்று
நீ கிளியாத்தூர் பொண்ணை வாங்கி தர போறாரு.
போட்டான் அப்படியே.
நீதான் கர்ண
ஆமா சும்மா இருக்கிற நீ சொல்லு.
செல்ற ஒரு ரூபாய் கட்ட கூட மாட்ட பையன் நீ. அடே எத்தனையோ நல்ல வேலைகளை இவனுக்கு செய்தேன்.
எத்தனையோ வேலைகள்
ஏன் செய்தெல்லாம் மற்ற விஷப்பாம்பு. அர்ஜுனா உங்க அப்பா யாரா? உன் தந்தை யார்?
என்னையா பரிகாசமா?
ஏன்
யோ ட்ர்.
ஏய் அழிஞ்சு போக காலம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஐயா
ஏய் கண்ணா, பாண்டுபுத்திர மகாராஜா என்னுடைய தந்தை, என் தாய் குந்தமா தேவி ஆகும்.
என்ன யாரா உனக்கெல்லாம் சத்திரின்னு பேர் வைக்கிறான்?
ஏன்
பெத்த அப்பன் பேர் சொல்ல மாட்டான். இவன்லாம் ஒரு ராஜாவா அரசகுமார் வேற என்ன பேசிக்கிறான்.
அது
சரி, என்ன என்ன?
ஏய் பாண்டு மகாராஜா இரு.
ஓ இலையில் பழுப்பை காணலாம். எங்கள் குலத்திலே பழுப்பு என்பதை காண முடியாத அளவிலே பிறந்தவர்கள் பாண்டவர்கள் நாங்களாகும்.
ஓய் ஓய் இலையில
இலை பிழப்பு
இலை பழுப்புடா.
யோ இலையா, இந்த மரத்தில் இருக்கிற இலை, அந்த பழுப்பு இலையை காணலாம்.
நான் எல்லாரும் கேட்குற மாதிரி சொல்லு. பழுப்பு இருந்தாலும் இருக்கலாம். உங்கள் குலத்திலே இருக்காது,
அந்த குலப்பழுப்பு இருக்காது.
குலப்பிழப்பு இருக்காது.
சுத்தமான குலம். உமது தந்தை பாண்டு மகாராஜாவுக்கு நீங்க வச்ச பேரு இயற்கை தந்தை.
ஆமா,
செயற்கை தந்தைன்னு ஒருத்தர் உங்க அம்மாவுக்கு ஒரு புருஷன் இருக்காரு, அவர் யாரு?
அடி அடி அத்தை கேட்கிறாரு.
சரி விடு, பாண்டு மகாராஜா உண்மைதான். வாய் உங்க அண்ணன் தர்மம் யாருக்கு பிறந்தான்?
யால
மகாராஜா மகாராஜா அவங்க ஆளு முக்கால்வாசி பேர் கூத்து பாக்குறாங்க.
சாம்பாரா எடுத்த ஐயா
நீங்க வேணா அப்புறம் நீ என்ன சொல்லிவிட்டு
வேணாம். யார் இப்ப உங்களுக்கு யார் உங்களுக்கு கொடுத்தாங்க இப்ப வேணான்றீங்க?
சரி விடு.
சரி விடு, சரி விடு.
நான் நம்ம சொந்த பந்தம், நீ பேசலாம், திட்டலாம், எதுவும் கேட்க மாட்டேன் விடு.
பாத்தியா, நல்லதும் சொல்லுவான் கெட்டதும் சொல்லுவான் இவன்.
நான் எதுவும் திட்ட போறது இல்ல. இவனை மாதிரி திட்டிட்டு வாங்குறோம் நான் கிடையாது.
இல்ல வாய், உமது மூத்த தமையன் தர்மராஜா இருக்கிறாரே,
யம தர்மனுக்கு பிறந்தார், யம தர்மனுக்கு பிறந்தார் அண்ணா தர்மராஜா.
நல்லா சொல்லுவோம், எல்லாரும் கேட்கட்டும். சரி விடு. அடுத்தவன் பலசாலி பீமன் யாருக்கு பிறந்தான்?
அசதிக்கு பாலரனே ஒருவராக விளங்கும் வாழ்வு தேவனுக்கு பிறந்தார் பீமண்ணா.
நீ யாருக்கு பிறந்த?
மரியாதை போய் வேலை பாரியா, நான் எவனுக்குன்னா போறது போய் வேலை பாரு.
ஏன் டேய், கேட்ட கேள்வி கேள்வின்னு வந்தா பதில் ஒண்ணு இருக்கணும். புரியுதா?
பொன்னுலகவாசி தேவ இந்திரனுக்கு யோ பொன்னுலகவாசி தேவ இந்திரனுக்கு பிறந்தேன்.
என்ன பொறுக்கின்னு சொன்ன,
நீ சொல்லு மகாராஜா.
உன் தம்பிமார்கள் இருக்கிறார்களே நகுல சகாதேவர்கள்
வானத்திலே உலாவும் அஸ்வனி தேவாக்களுக்கு பிறந்தார்கள்.
அஞ்சு பேரு. பாண்டு மகாராஜா சத்த ஆறு பேரு. இவங்க அம்மாவுக்கு இப்படி வாய் இன்னொரு வாட்டி அவனாண்ட பேசுற மாதிரி என்னாண்ட பேசணும். எத்தனை பேர் கணவன்மார்கள்?
ஆறு பேர் அவரு அப்பா
எமது தன் எமது அத்தைக்கு ஆறு கணவன்கள். அப்ப இவங்க என்ன குலம்?
பலப்பட்ட.
ஏவன் சொல்றான், இலையிலே பழுப்பு இருந்தாலும் பழுப்பு இருக்கலாம்.
ஐயோ ஐயோ
பார்த்து கூட பாரு, இலையிலே பழுப்பு இருந்தாலும் இருக்கலாம், குலப்பழுப்பு இருக்க சுத்தமான
உல போய் இருக்காதான் பலப்பாடு. நானே மேல நினைக்கிறேன்,
யாரு
என்ன
நானே மேலு.
நீ எப்படிடா டேய்?
எப்படி இது தெரியாமல் அவனோடு இருந்து விட்டாய்?
எங்க அப்பா யாரு?
யாரு?
யாரு உன் தாய் யாரா?
கோயிற்கால் முதலியார்
உயர்ந்த குலம்.
எங்க அப்பா.
ம்,
எங்க அம்மா யாரு?
நீ யார்?
ஓட்டம் பங்காரு.
நீ யாரா?
நான் தொப்பலா கவுண்ட.
அக்கா ஓ, இந்த கவுண்டம் பேரு கெடுக்கிறதுக்கே நீயே மூவாயிரம் கோடி, நீ தொப்பலாம் கவுண்டுனா கவுண்டம் பேரு கெடுக்கிறதுக்கே அவதாரம் எடுத்து வந்திருக்கிறான்.
இரு, அவனையா அடிக்கிற?
டேய், நீ தாண்டா பல பாட்டுறிய.
நீ மொத்தத்தையும் தம்ம மறந்து விட்டு போய் நீ விஷப்பாம்புக்கு சமண்டா.
யாரு?
நீதான்
டேய் கண்ணா, அட விஷப்பாம்பு நான் நல்ல கிருஷ்ணா. அட விஷப்பாம்பு, அட விஷப்பாம்பு நான் நல்ல கிருஷ்ணா. இடையர் வீட்டில் வாழ்ந்த திருடிய துஷ்டா. விஷப்பாம்பு நான் நல்ல அடகங்கட்டி மாடோட்டி கெஞ்சிய வேட்டைக்கு அடிபட்ட மடப்பைய ஆட்டாவே நீட்டாவே விஷப்பாம்பு நான் நல்ல. டேய், எதுகுலவாசிகள் இல்லத்திலே சென்று பால் தயிர் வெண்ணையை திருடி மத்தால் அடிபட்டவன் நீ.
நான் நானா?
ஆமாண்டா, இடுகுடியிலே உள்ள ஆடு மாடுகளை ஓட்டிச் சென்று மேய்த்து வந்தால் அல்லவா ஓர் கை கூழ்.
அது என்னோட லீலைகள்.
அத்தனையும் மறந்து என்கிட்ட நீ வல்லவன் பேசுற. டேய் கண்ணா, நீ எப்படி சொன்னாலும் நான் சொந்த பந்தத்தை காட்டாலும் உன்னை அழிச்சு போற ஆள் இல்லை நான்.
நானா?
அவ வேறுபட்ட பிடிவாத குணம்
நான் வந்து என் கூட வனாண்ட விட்டு போயேன். நீ
உனக்கு என்ன நேரம் கெட்டு போச்சா?
யார்? நாங்க போவோம்.
அவனுக்கு தான் நேரம் கெட்டு போச்சு.
நீட்டாக.
உனக்கு ஏன்டா?
டேய், அங்கங்க அடிபட்டவன்டா இவன்.
நான் எப்பேற்பட்டவன், நீ எப்பேற்பட்டவன்? நீட்டாகவில் வைத்தே கொண்டு நீட்டமாய் பேசூராய் மண்டி. நீட்டகவில் வைத்தே கொண்டு நீட்டமாய் பேசூராய் மண்டி.
நீட்டாக வைத்து கொண்டு
கூட்டாளி என்று என்னை, கூட்டாளி என்று என்னை கூப்பிட்டால் என்னடா குற்றம்?
ஆனா கூட்டாளி என்று உன்னை
குதிக்கிறாய் எந்தன் மேலே, கொழுத்த ஆடு போலே குதிக்கிறாய் எந்தன் மேலே. கொண்டு மக்கள் கூட. டே மாதவா, கரத்திலே ஒரு நீட்டாக வில்லை வைத்துக் கொண்டு நான் தான் பலசாலி பலசாலி என்று பேசிக் கொண்டிருக்கிறானே.
ஓ சொத்து வச்சுக்கணும்.
ஆடு கோய்த்தா என்ன ஆகும்? வெய்ய நல்ல வெய்ய நல்ல.
ஏய் கண்ணா, அட மேலான இரு ஜாதி நீயடா,
கசா கோழி மேலான
ஆனா
அட மேலான மேலான இரு ஜாதி நீயடா, ராதை வீட்டை குலையில் உன்னை மேயடா மேயடா, மேலான இரு ஜாதி நீயடா. யாரடா உன்னை எச்சிய தலை இருக்கிறாய், சொந்தமா மேலாடு.
மேல
பிறந்ததோ அம்மானுடைய கம்சனுடைய சிறையிலே,
எமது மைத்துனன்
சிறையில்
வளர்ந்ததோ ஆயர் வாடியிலே, ரேப்பால் என்ற ஊரிலே, யசோதையின் மனையிலே.
என்றுமே
நீயே இரு ஜாதி பிறந்தவன் என்ன சொல்றான்டா அவன்?
சொந்தம் கிடையாதா உனக்கு?
ஆமாண்டா.
எனக்கா மறுபடியும் டேன்றான் பாடுறா.
டேய் என்னடா சொன்னான்?
என்னை போய் சொந்தம் இல்லை என்கிற சொந்தத்தை சொல்லட்டுமா?
என்ன சொன்னான்?
சொந்தமில்லாதவன் தாண்டா விஜயா போவது நீ எங்கேயோடா. சொந்தமில்லாதவன் தாண்டா போகும் தொந்தரவை சொல்லேண்டா.
அந்தானா.
தமா முதலாக அத்தை குடும்பத்தை ஆதரிக்கோ என்பதை ஆகாது என்றாயே. சொந்தமில்லாதவன் தாண்டா போகும் தொந்தரவை சொல்லேண்டா. சொந்தமே இல்லை என்கிறாய்.
டேய் எனக்கு சொந்தம் இல்லை, எப்படி சொந்தம்?
உறவின் முறையை சொல்லட்டுமா?
எப்படி சொல்லு பார்க்கலாம்.
முதல் முதல் எமது அத்தை குந்தமாதேவியை பாண்டு மகாராஜா உமது தந்தைக்கு கொடுத்தீர்.
ஏய்
அம்மா கொடுத்துக்கிறோம்.
ஆமா,
அது பழைய உறவு,
ஏய்
அது பையங்கால சொந்த சொந்தம்.
பழைய காலத்து உறவு கூட விடு.
ஆ
தற்சமயத்திலே என் தங்கை சுபத்திரையை
கூட்டி கொடுத்தேன்.
ஆமா,
என்னை கூட்டி கொடுக்கறே முடிவு பண்ணிட்டீங்களா?
என்னையா உன் லீலை தெரியாதா?
நான் கூட்டி கொடுத்தனா கண்ணா?
யோ, ஒரு ஒரு அள்ளிய கூட்டி வைக்கிறது எவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
அதை விடு. உன் தங்கை சுபத்திரை என்றால் நான் உயிர் விட்டு விடுவேன், ஆலமரத்தை தூக்கு மாட்டிக் கொள்வேன் அப்படின்னு சாமியார் வேஷத்துல சொன்னவன் நீ தானடா.
நான் செத்து போடுவேன் அப்படின்னாரு. இப்ப நான் சும்மாவை கட்டினாரு, மூணாயிரம் முறை தோப்பு
ஆமா,
என் பாதத்தை பிடித்து தோப்புலம்
போட்டு தான் கட்டினாரு.
அடையாடுறானே.
போட்டவன் நீ. இவ்வளவு சொந்தம் இருக்கும்போது சொந்தமே இல்லைன்னு சொல்றியே, இது எந்த விதத்திலே நியாயம்?
ஆ
ஓய்,
ஆனா என்றைக்கும் என்ற கொல்லி எந்த இடம் வந்தாலும் மாறாது சொல்லி சொல்லி, என்றைக்கும் என்று கொல்லி.
பார்ப்பவர் கண்டாரை ஏளிதம் செய்வாரே. கண்ணா, நீ எங்க அப்பனுக்கு பிறந்தவனா? நீ பிதிர்க்கடன் முடிக்க இந்த பிள்ளைகள் ஐவர்களால் முடியும்.
வாய் ஒன்னே ஒன்று சொல்றேன் வாய்.
ஆதலால் என்றைக்கும் எங்க குடும்பத்திற்கு நீ துணையா வந்தனா எங்களுக்கு வேணாதான், எங்க வீட்டிற்கு கொல்லிதான்.
ஓய் ஓய் ஓய். சரி,
கொல்லுதான்.
நான் உன்னை அழைக்கவில்லை, மரியாதையாக வந்தவரை பார்த்துக் கொண்டு போய்விடு.
நான் எதிரே வந்து நான் எதிரே வந்தது தப்பு தான் ஓய், தவறாக கூட இருக்கட்டும்.
ஆமா, ஆனா ஒரே ஒரு வார்த்தை யோ, இது என் சொல்ற வார்த்தை கேளு.
கண்ணா
அர்ஜுனா, நீ உன்னுடைய தந்தையின் பிதிர்க்கடன் முடிக்க திரவியத்தை தேட திக்கு விஜயம் செல்கின்ற போது உன் வழியிலே குறுக்கிட்ட போது நான் தவறு என்று என் காலில் விழுந்து போம்.
செல்கின்ற போது ஓ நான் வந்தது தவறு,
டேய், மன்னிப்பு கேட்டு ஓடி வர்றா. டேய் கண்ணா, உனக்கு நல்லதுடா பாவி.
நான் உன் காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும் நானு.
டேய், ஒரு மோட்சம் கிடைக்கும்டா. ஆமா,
ஓஹோ, ஆணவம் உனக்கு தலைக்கேறி விட்டது. இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டா?
என்ன சொல்ல போற?
கண்ணா, நீ எதிரே வந்தது சரி, நான் உன்னை பேசியது தவறு, நான் உன் பாதத்தில் இருந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
ஆமா,
இருவருமே திக்கி விஜயம் செல்லலாம், ராஜகுமார் மீட்டு வரலாம். என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, ரெண்டு பேருமே ஒன்னா போகலாம், ராஜகுமார்களை மீட்டு வரலாம்.
டேய் என்னால முடியும்.
திரவித்து கூட திரட்டலாம். வாய் தங்கச்சி வீட்டுக்காரன்
டேய் கண்ணா, அச்சது எது வந்தாலும் இந்த அர்ஜுனன் பார்த்து கொள்வேன். பேச்சது வேண்டாம் அங்கே பெருமையாய் ராஜ சுழையாகும். கண்ணா, நான் வீச்சுட நான் வீச்சுடன் திக்கு விஜயங்கள் பலதேய மன்னரை நானும் கண்டு திரவியம் கொண்டு வாரேன் பாருங்கள் நிலையை கண்ணா கண்ணா கண்ணா. கண்ணா, மாழவா, மணிவண்ணா, எந்த விடை வந்தாலும் இந்த அர்ஜுனன் பார்த்துக் கொள்வேன்.
அர்ஜுனா, நீ ஒரே ஆள்.
வீச்சுடன் இதுக்கு செல்வேன்.
பெருமையா எண்ணிப்பார் நாங்கள் செய்யும் ராஜசுயாகத்தை.
நான் வந்து அங்க பார்க்கணும்.
அங்கே நாட்டில் உள்ள மன்னர்களை சிரமீட்பேன். அவர்கள் கரத்திலே இருக்கும் திரவியத்தை நயர்ந்து கேட்பேன். கொண்டு வருவேன் அநேக வேன திரவியங்கள் மேடாக குவிப்பேன்.
அர்ச்சுனா,
ஆதலால்
வீண்வாதம் வேண்டாம். இப்ப கூட உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
நான் உன் உன் வழியிலே குறுக்கிட்டது தவறு என்று சொல்லிவிட்டு ஓடிவிடு.
காலில் விழுந்து மன்னிப்பு கேள்றா. டேய், இந்த
ஓ
என்ன
ஆண்டவன் கண்ணு நினைத்தால் உன்னை என் காலில் விழ வைக்க முடியும்.
யார?
உன்னடா ஆணவமான சிரிப்பு.
என்ன உன் காலில் விழ உன்னால வைக்க முடியுமா?
ஆமா.
ஏய் கண்ணா, இப்பொழுதே ஒன்றும் செய்ய முடியல, நீ இன்னும் எங்க விழ வைக்க போற?
ஆ ஆ டேய், ஆண்டவன் நினைத்தால் சற்று நேரத்தில் நீயே பார்த்து பார்த்து விடலாமா?
பார்த்தலாமா? பார்த்து விடுவோமா? பார்க்கலாமா?
பார்க்கலாம்டா, பார்க்கலாவா?
ஆ பார்த்து ஏய் இங்க வாடா. அப்புறம் எப்ப கொண்டு வர கொண்டாரு. ஆதலால் இந்த கண்ணன் சத்தியம் செய்திருக்கிறான்டா.
நம்ம போய் அவர் கால வீழ்த்தா
என்னடா இவன் கடை கட்டி மாடு ஓட்டுற ஆளு, இவங்க
ஓன்னா நம்ம வியாபாரி கால கூட வீழ்ந்துட்டு போயிடலாம். உங்க ஜாதியார திட்டம் தப்பு பண்ணு கூட இவரு கால வீ கூடாது.
பெரிய காலில் வந்த தப்பு இல்லடா.
ஆமா,
அவங்க ஆசீர்வாதம் தான் நமக்கு பலம்.
சின்ன பையனை தானே கரெக்டாக பேசுற பத்தியா நீ? அங்க நிக்கிற
காலை எட்டுன்னா ஏழுன்னா கிட்ட வந்து கிட்டு ஏய் தாங்காது உடம்பு ஜாக்கிரதை.
சிரிஞ்சு எங்க ஊரு கூட தான் திரும்பணும். தெரிஞ்சு பேசு.
டேய் டேய் டேய், இதெல்லாம் யாரா பயந்துங்கிறான் பையா?
ஏம்மா ஜனதனா படு கொண்டாடும்.
அவர் பார்க்குற ஒரு பத்துக்கு சொல்றான் இப்போ. மாதவாள்
நம்ம நேரத்து ஒரு காலம் போறோம். நம்ம எங்க போக போறோம்?
தாய் புறப்படுவாங்களாம்.
திக்கு விஜயம்.
அதிபட்சம் மராடம்
கையிலாகி எழுந்தருள்.